அனைவருக்கும் வணக்கம். திமுகவினுடைய மூத்த அமைச்சரான திண்டுக்கலை பெரியசாமி அவர்கள் மீது இருந்த ஒரு முறைகேடு வழக்கிலிருந்து ஏற்கனவே கீழமை நீதிமன்றம் அவரை விடுவித்திருந்தது. ஆனால் கீழமை நீதிமன்றம் அவரை விடுவித்தது செல்லுபடியாகாது, அந்த வழக்கை மறுபடியும் விசாரிக்க வேண்டும் என்று சற்று முன்பு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். திண்டுக்கலை பெரியசாமி அவர்கள் மீது என்ன வழக்கு இருந்தது, அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளும் புகார்களும் என்ன, என்ன காரணத்திற்காக கீழமை நீதிமன்றம் அவர் மீதான அந்த வழக்கிலிருந்து அவரை விடுவித்தது, ஏற்கனவே விடுவிக்கப்பட்ட ஒரு வழக்கை மறுபடியும் எதற்காக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன் வந்து விசாரணைக்கு எடுத்தது, அதே போன்று இந்த தீர்ப்பில் இன்றைய தினம் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான கருத்துகள் என்னென்ன என்பது பற்றி தான் இந்த காணொலியில நம்ம விரிவா பேச போறோம். திமுகவினுடைய மூத்த அமைச்சர்களில் ஒருவர் தான் மதிப்பிற்குரிய திண்டுக்கலை பெரியசாமி அவர்கள். மூத்த அமைச்சர் என்றால் திமுகவிலே மதிப்பிற்குரிய துரைமுருகன் அவர்களை தொடர்ந்து, மதிப்பிற்குரிய அமைச்சர் கே நேரு அவர்களை தொடர்ந்து ஒரு மூன்றாவது சீனியர் அமைச்சர் என்றால் அது திண்டுக்கலை பெரியசாமி என்று சொல்லலாம். மிக செல்வாக்கான ஒரு நபர் தான் திமுகவிலே. திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்தவர். 6 முறை இதுவரை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். மூன்றாவது முறையாக தற்போது திமுகவினுடைய அமைச்சரவையில் கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சராக இருந்து வருகிறார். சரி, அவர் மீது என்ன வழக்கு, என்ன புகார் என்று பார்த்தால், கடந்த 2006 முதல் 2011ஆம் ஆண்டு வரைக்கும் திமுகவினுடைய அமைச்சர் மதிப்பிற்குரிய கருணாநிதி அவர்கள் தலைமையிலான திமுகவினுடைய அமைச்சரவையில் வீட்டு வசதி வாரிய துறையினுடைய அமைச்சராக மதிப்பிற்குரிய திண்டுக்கலை பெரியசாமி அவர்கள் இருந்தார். அப்ப அந்த அமைச்சரவையில் அவர் அமைச்சராக இருந்தபோது 2008ஆம் ஆண்டு அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்து எழுப்பப்பட்டது. என்னன்னா, கருணாநிதி அவர்களுடைய பாதுகாவலரான கணேசன் என்பவருக்கு முறைகேடாக வீட்டு வசதி வாரியத்தினுடைய வீட்டை ஒதுக்கினாரு என்கிற குற்றச்சாட்டு அவர் மீது வைக்கப்பட்டது. அந்த திமுகவினுடைய ஆட்சி முடிந்து 2012ஆம் ஆண்டு அதிமுகவினுடைய ஆட்சி வருகிற போது அதிமுக ஆட்சி காலத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையால் திண்டுக்கலை பெரியசாமி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. எதை அடிப்படையாக வைத்து அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டதுன்னா, வீட்டு வசதி வாரியத்துறையினுடைய அந்த வீடுகள் வந்து வருமானம் இல்லாத நபர்களுக்கு அவர்களுக்கு தான் வீடுகளை வந்து ஒதுக்க வேண்டும். ஆனால் இவங்க வந்து வீடு ஒதுக்கி இருக்கக்கூடிய நபர் உயர் வருமானத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அதனால முறைகேடாக இந்த நிகழ்வு நடந்தது என்று சொல்லி அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கினுடைய விசாரணை கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலாக கீழமை நீதிமன்றத்திலே நடைபெற்று வந்தது. அதிமுக ஆட்சி முடிவடைந்து திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு கடந்த ஆண்டு மார்ச் மாதம் அவர் மீதான அந்த வழக்கிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டார். திண்டுக்கலை பெரியசாமி அவர்கள் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் கீழமை நீதிமன்றத்தால் அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டிருந்தார். அப்படியெல்லாம் விடுவிக்க முடியாது, அந்த வழக்கில் சரியான முறையில் விசாரணை நடக்கவில்லை, ஒரே ஒரு சாட்சி தான் விசாரிக்கப்பட்டிருக்கிறார், அந்த வழக்கு சரியாக விசாரிக்கப்படவில்லை, அதனால் அந்த வழக்கை மறுபடியும் நானே தானாக முன்வந்து விசாரணைக்கு எடுக்கிறேன் என்று சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அந்த வழக்கை ஒரு சில மாதங்களுக்கு முன்பு தாமாக முன்வந்து விசாரணைக்காக எடுத்திருந்தார். ஏன் தாமாக முன்வந்து விசாரணைக்காக எடுக்கிறேன் என்பதற்கு அவர் சில காரணங்களையும் சொல்லியிருந்தார். அமைச்சர் திண்டுக்கலை பெரியசாமி அவர்கள் மீதான வழக்கிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டு விட்டார். ஆனால் விடுவிக்கப்பட்டு விட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஆனாலும் லஞ்ச ஒழிப்பு துறை சார்பாக மேல்முறையீடு எதுவும் செய்யவில்லை. லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய செயல்பாட்டில் சந்தேகம் இருக்கிறது என்று சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறை அந்த வழக்கை நீங்கள் மேல்முறையீடு செய்யாத காரணத்தால் நான் தானாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்கிறார். அந்த வழக்கினுடைய விசாரணை வருகிற போது ஏற்கனவே அவர் நிறைய முக்கியமான கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருந்தார். என்னன்னா, அமைச்சர் என்பவர் சுத்தமானவராக இருக்க வேண்டும், அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தவறு செய்தால் அவர்களையும் நீதிமன்றம் தண்டிக்கும் என்கிற நம்பிக்கை சாமானிய மக்களுக்கு வர வேண்டும் என்கிற கருத்துக்களை எல்லாம் ஏற்கனவே ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருந்தார். அந்த வழக்கினுடைய விசாரணை இன்றைய தினம் வந்தது. இன்றைய தினம்தான் தீர்ப்பும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பில் என்னென்ன முக்கியமான கருத்துகள் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, முதல்ல திண்டுக்கலை பெரியசாமி அவர்கள் தரப்பிலும் சரி, லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பிலும் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய காரணங்கள் என்னன்னா, ஏற்கனவே இந்த வழக்கு கீழமை நீதிமன்றத்தால் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுவதற்கான காரணம் என்னன்னா, இந்த வழக்கை பதிவு செய்ததே சட்டவிரோதமாக தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா திண்டுக்கலை பெரியசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் அமைச்சராக இருப்பவர், அவர் அரசினுடைய வருமானத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொது ஊழியர். அப்ப அவர் மீது ஒரு வழக்கை தொடர வேண்டும்னா ஆளுநரிடம் ஒப்புதலை பெற்றதற்கு பிறகுதான் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். ஆனால் இங்க அப்படி இல்லை. இந்த வழக்கு பதிவு, இந்த விசாரணை எல்லாமே ஆளுநருடைய ஒப்புதல் இல்லாமல் சபாநாயகருடைய ஒப்புதலோடு இது நடந்திருக்கு. அதனால இந்த வழக்கு பதிவு செய்தது, விசாரணை, இது எல்லாமே முறைகேடாக நடந்தது. சட்ட விதிமீறல்களோடு தான் இந்த வழக்கு பதிவே செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த வழக்கிலிருந்து ஏற்கனவே கீழமை நீதிமன்றம் பெரியசாமி அவர்களை விடுவித்திருக்கிறது என்கிற வாதங்களை லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பாகவும் பெரியசாமி அவர்கள் தரப்பிலும் முன்வைத்தார்கள். அப்ப ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் என்ன கருத்தை அதுக்கு சொன்னாங்கன்னா, அந்த வழக்கு ரொம்ப நாளெல்லாம் ஆகல, வழக்கு முடிந்து, நீங்க என்ன சொல்றீங்கன்னா ஆளுநரிடம் ஒப்புதல் பெறவில்லை நீங்க சொல்றீங்க. ஏன் இப்போ நீங்க ஆளுநர்கிட்ட ஒப்புதல் பெற்று மறுபடியும் இந்த வழக்கை விசாரிக்கலாம் இல்லையா? அதுல உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கு? ஏன் நீங்கள் மறுபடியும் ஆளுநரை தொடர்பு கொண்டு இப்போது இருக்கக்கூடிய ஆளுநரிடம் ஒப்புதலை பெற்று இந்த விசாரணையை நீங்கள் நடத்தக்கூடாது என்கிற ஒரு மிகச்சரியான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஆளுநரிடம் நீங்கள் வந்து மறுபடியும் போய் ஆளுநரிடம் ஒப்புதல் வாங்கிட்டு இந்த விசாரணை நடத்துங்கன்னு ஏன் கீழமை நீதிமன்றம் சொல்லவில்லை என்கிற கேள்வியையும் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் எழுப்பியிருக்கிறார். அப்ப இது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்ப்பு. இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, வர இருக்கக்கூடிய ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்கு முன்பு இந்த வழக்கினுடைய விசாரணை முடித்து வைக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய எம்பி மற்றும் எம்எல்ஏக்களினுடைய வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிமன்றத்தில் இந்த வழக்கை மாற்ற வேண்டும். தினமும் விசாரணை நடத்த வேண்டும். ஒரு நாள் விடாம தினமும் நீங்க ஜூலை 31ஆம் தேதிக்கு முன்பு வரைக்கும் தினமும் விசாரணை நடத்தி மிக விரைவாக இந்த வழக்கினுடைய விசாரணையை முடிக்க வேண்டும். வர இருக்கக்கூடிய 28ஆம் தேதிக்கு முன்னாடி அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகி பிணைக்காக 1 லட்சம் ரூபாய் கட்ட வேண்டும் என்கிற கருத்துக்களையும் தீர்ப்பிலே சொல்லியிருக்கிறார். நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய இந்த தீர்ப்பை நம்ம எப்படி பார்ப்பது? ஏற்கனவே கீழமை நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்ட ஒரு வழக்கை ஏன் மறுபடியும் எடுக்கணும் என்கிற கேள்விகள் சிலருக்கு இருக்கலாம். ஏற்கனவே கடந்த 50 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் என்ன நடந்துட்டு இருக்குன்னா, இந்த திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் தான் ஆட்சியில் இருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்து 5 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்து அதன் பிறகு அதிமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா அதிமுக என்ன செய்யும்னா திமுக மேல வழக்கு பதிவு செய்யும். அதை தொடர்ந்து திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு திமுக அதிமுக மேல வழக்கு பதிவு செய்யும். ஆனால் இந்த வழக்குகள் எல்லாமே என்ன நடக்கும்னா, ஆட்சி மாறியதும் அவர்கள் மீதான வழக்குகள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் அரசியல் அழுத்தத்தினுடைய காரணங்களால் அந்த வழக்குகள் ரத்து செய்யப்பட்டுவிடும், தள்ளுபடி செய்யப்பட்டுவிடும். இப்போதும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் திமுக அமைச்சர்கள் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் எல்லாம் திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அந்த வழக்குகளிலிருந்து அமைச்சர்கள் விடுவிக்கப்பட்ட செய்திகளை தான் நம்ம பார்த்தோம். அப்படி ஒரு 6 வழக்குகளை ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஏற்கனவே தாமாக முன் வந்து விசாரணைக்காக எடுத்துட்டு இருக்கிறார். அமைச்சர் KKSSR, அமைச்சர் தங்கம் தென்னரசு, அமைச்சர் பொன்முடி, அமைச்சர் திண்டுக்கல் ஐ பெரியசாமி, முன்னாள் அமைச்சர்கள் OPS, Valarmathi என்று சொல்லி 6 பேர் மீதான வழக்குகளை, அந்த வழக்குகள் எல்லாம் விடுவிக்கப்பட்டது சரியில்லை, அந்த வழக்குகளை மறுபடியும் விசாரணைக்கு எடுக்கணும், வழக்கினுடைய விசாரணை சரியாக நடத்தப்படவில்லை, சில வழக்குகளினுடைய தீர்ப்புகளை படித்து எனக்கு தூக்கமே வரல இரவு, அந்த அளவிற்கு முறைகேடுகளும் மோசடிகளும் நடந்திருக்கிறது என்று சொல்லி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் எடுத்த வழக்குகளில் ஒரு வழக்கு தான் இந்த பெரியசாமி அவருடைய வழக்கு. உண்மையிலே பாராட்டுக்குரியது. இது போன்ற நீதியரசர்கள் நீதித்துறையில் இருப்பதால் தான் இன்னமும் சாமானிய மக்களுக்கு நீதித்துறையின் மீது நம்பிக்கை இருந்து கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிகள் கூட இது குறித்த பொன்முடி அவர்கள் மீதான ஒரு வழக்கை, அந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி பொன்முடி அவர்கள் தாக்கல் செய்த மனுவிலே தலைமை நீதிபதிகள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆனந்த் வெங்கடேஷ் போன்றவர்கள் நீதித்துறையில் இருப்பதற்கு கடவுளுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம் என்று. உண்மையிலே அதுதான் உண்மை. இப்படிப்பட்ட நீதிபதிகள், நீதியரசர்கள் இந்த நாட்டிற்கு அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறப்பான ஒரு வழக்கை ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் எடுத்திருக்கிறார். அந்த வழக்கில் மிகச்சிறப்பான ஒரு தீர்வையும் கொடுத்திருக்கிறார்.
இது தொடர வேண்டும். இந்த வழக்கினுடைய விசாரணை மிகச் சரியாக நடக்க வேண்டும். எந்த விதமான அரசியல் அழுத்தங்களும் இல்லாமல் இந்த வழக்கு சரியான முறையில் விசாரிக்கப்பட வேண்டும். அதுதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களினுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இப்ப திமுகவை சார்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை, எப்போதும் போல் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை இதெல்லாம் ஏவி எப்படி அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைகள் எடுக்கிறார்களோ அது போன்றுதான் இதுவும், இது ஒரு அரசியல் பழிவாங்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாகத்தான் இது இருக்கிறது என்று சொல்லி நம்ம என்ன சொல்றோம்னா, அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையா இல்லையா என்பது வேறு, அது ரெண்டாம் புறம். அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாகவே இருக்கட்டுமே, ஒரு நீதியரசர் எதற்காக அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும்? சரி, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை அந்த வேலையை செய்து, நீதியரசர் எதற்காக இந்த வேலையை செய்யணும்? சரி, அப்படியே நீதியரசர் இவர்கள் சொல்வது போல இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாகவே இருக்கட்டுமே, ஏன்னா உங்களை என்ன தீர்ப்பு வழங்கிட்டார் அவரு? விசாரிக்கவே செய்யாமல், விசாரணையே இல்லாமல் ஐ பெரியசாமி அவர்கள் குற்றவாளி என்று வந்து அவர் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாரா? இல்ல இல்ல, விசாரணை சரியாக நடக்கவில்லை, விசாரணை சரியாக நடக்கட்டும் சொல்றாரு. ஒத்துழைங்க. மடியில் கனம் இல்லை என்றால் வழியில் பயம் இருக்காது, அதானே? உங்கள் மடியில் கனம் இல்லை என்றால் விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைத்து ஐ பெரியசாமி அவர்கள் குற்றமற்றவர் என்பதை நீங்கள் நிரூபியுங்கள். நிரூபித்தால் எல்லோரும் உங்களை பாராட்டுவோம், வாழ்த்துவோம், அதில் ஒன்றும் சிக்கல் இல்லை. அப்போ இந்த வழக்கு தொடர வேண்டும். நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு பாராட்டத்தக்க ஒரு தீர்ப்பு. அது மட்டுமல்லாமல் இது லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கிறது இல்லையா, லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த வழக்கை வந்து எப்படி நடத்துவாங்க என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஏனென்றால் கடந்த ஆட்சி காலத்தில் சரியாக நடத்தினாங்க லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த வழக்கை. திமுக ஆட்சிக்கு வந்ததும் அப்படியே யூட்டன் போட்டு அவருக்கு ஆதரவாக இந்த வழக்குகளை வந்து நகர்த்தி இருக்கிறார்கள். இப்போதும் அதே லஞ்ச ஒழிப்புத்துறை தான் இந்த வழக்கை நடத்துகிறது. ஆனால் இப்போது ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய கண்காணிப்பில் இந்த வழக்கு இருப்பதால் லஞ்ச ஒழிப்புத்துறை எப்படி இந்த வழக்கை நடத்தப் போகிறார்கள் என்பதை வந்து பார்க்கணும். அது அடுத்தடுத்த நாட்களில் அது குறித்த தகவல்கள் தெரிய வரும். எது எப்படியோ திமுகவினுடைய அமைச்சர்கள் ஏற்கனவே ஒவ்வொன்றாக அவர்கள் நெருக்கடியில் மாட்டி வருகிறார்கள், சிக்கலில் தவித்து வருகிறார்கள். இந்த ஐ பெரியசாமி அவருடைய வழக்கில் இவங்க சொல்றது என்னன்னா, முறைகேடெல்லாம் நடக்கல, பணம் எல்லாம் இழப்பில்லை, வீட்டை வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க இன்னொருத்தருக்கு. ஆனால் அந்த வீட்டு வந்து சந்தை மதிப்பிலிருந்து ஒரு ரூபாய் கூட குறையாமல் தான் அந்த வீடை வந்து கொடுத்துருக்குறாங்க, அதனால் இதில் ஒன்றும் தவறில்லை என்கிற ரீதியில் பேசுகிறார்கள். ஆனால் குற்றச்சாட்டு அது அல்ல, பார்க்கப்பட வேண்டிய செய்தி அது அல்ல. அமைச்சராக இருப்பவர் எதை செய்யக்கூடாதோ அதை செய்திருக்கிறார், எந்த முறைகேட்டை செய்யக்கூடாதோ அந்த முறைகேட்டை செஞ்சிருக்கிறார். கொடுக்க வேண்டியது பணம், ஏற்கனவே நான் சொன்னது போல் பணம் இல்லாத ஏழைகளுக்கு, வருவாய் இல்லாதவர்களுக்கு ஒதுக்க வேண்டிய வீட்டை அதிக அளவிலே வருவாய் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு, அதுவும் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய பாதுகாவலருக்கு ஒதுக்கி இருக்கிறார். அப்படி என்றால் அதிகாரத்தை தவறான முறையில் ஐ பெரியசாமி அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் அவர் மீதான குற்றச்சாட்டு. இல்லை, நான் அதை செய்யவில்லை என்று சொல்லி அவர் நிரூபித்து காட்டட்டும். தொடர்ச்சியாக திமுகவினுடைய அமைச்சர்கள் இது போன்ற சிக்கல்களில் சிக்கி வருகிறார்கள். ஏற்கனவே அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்கிறார். அமைச்சர் பொன்முடி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினரிலிருந்து அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு அவர் மீதான விசாரணைகள் அது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி தொடர்ச்சியாக திமுகவினுடைய அமைச்சர்கள் வரிசையில் காத்து நிற்கிறார்கள் சிறைச்சாலைக்கு செல்வதற்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அடுத்தபடியாக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அடுத்தது யார் சிறைக்கு செல்வார் என்கிற ஒரு பெரிய கேள்வியும் எதிர்பார்ப்பும் இருந்து வருகிறது. இந்த வழக்கினுடைய விசாரணை முடிவில் ஐ பெரியசாமி அவர்கள் குற்றவாளியாக தீர்ப்பு வருமா, குற்றமற்றவராக தீர்ப்பு வருமா, குற்றவாளியாக தீர்ப்பு வந்து சிறைக்கு செல்வாரா இல்லையா என்கிற பெரிய ஒரு எதிர்பார்ப்பு தான் தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு இருக்கிறது.